திருவாரூர் தேரை எப்படி திருப்புவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா தேரை திருப்புறதே ஒரு திருவிழா போல இருக்கும் அவ்வளவு ஆட்டம் பாட்டமும் கஷ்டமும் அதுல இருக்குங்க முன்னூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட இந்த திருவாரூர் தேரை மொத்தம் நாலு இடத்துல திருப்பணும் தேரை திருப்ப வேண்டிய இடத்துல முன்னாடியே மார்க் போட்டிருப்பாங்க அங்க பஸ்ட் தேரை நிறுத்திடுவாங்க தேரை திருப்புறதுக்காண்டி பயங்கரமான இரும்பு பலகைகள் நிறைய இருக்கும் தேரோட இரண்டு மின் சக்கரங்கள் பின் சக்கரத்துல இருந்து கரெக்டா மையம் வச்சு அதான மார்க்குகளை குறிச்சிடுவாங்க மார்க் பண்ண இடத்துல கரெக்டா இரும்பு பலகையை போட்டுட்டு அதுக்கு தான் தேரை திருப்புற போல பிளான் பண்ணுவாங்க இதை செய்யறதுக்கு அதுக்காண்டியே அங்க நிறைய டீம் இருக்காங்க இவங்க எல்லாருமே திருவாரூர் மண்காரங்க ஒரு ஆன்மீகமான தேர அறிவியல் முறைப்படி இங்க செய்யறத நீங்க பாக்கலாம் இந்த திருவாரூர் தேர கூட நிறைய பேர் பாத்திருப்பீங்க ஆனா இந்த காட்சியை யாருமே பாத்திருக்க மாட்டீங்க அதால வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க தேர் இப்ப வலதுபுறமா தான் திரும்பி நிறுத்தணும் அதனால இடதுபுற வலது வலதுபுற மின்சக்கரத்திலையும் தான் இந்த பலகை போடுவாங்க இந்த இரும்பு பலகையில அரைவட்ட மதம் வைப்பாங்க ஒரு பலக மீது இன்னொரு பலக இருக்கும் இதெல்லாம் கரெக்டா கண்காணித்து சரியா பண்ணணும் இல்லைன்னா கொஞ்சம் சொதப்பிடும் ஒவ்வொரு வளைவிலையும் அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் நேரம் இந்த வேலை செய்ய ஆகலாம் இப்ப பலகையை சரியா பண்ணிட்டாங்க இப்ப தப்பு அடிச்சு அந்த பலகை மேல தேரை கரெக்டா நிறுத்தணும் தேர இரும்பு பலகை மேல நிறுத்தி முட்டுக்கட்டை போட்டுட்டாங்க இப்ப வடத்தை எல்லாம் வலது பக்கமா எடுத்துட்டு போனோம் இந்த திருவாரூர் வடம் மொத்தம் நாலுங்க ஒவ்வொரு வடத்திலையும் ஐநூறுல இருந்து ஆயிரம் மக்கள் தேர் இருப்பாங்க இப்ப தேரோட இரண்டு சக்கரமும் இரும்பு பலகை மேல நிறுத்தியாச்சு இப்ப இரும்பு பலகையில தேர் சக்கரம் வழுக்கிட்டு போக கிரீஸ் மட்டும் விளக்கண தடவணும் வளவழப்பு இருக்கிறதால தேர் சக்கரத்துக்கு பெருசா டேமேஜ் ஆகாதுங்க தேரோட ஒரு வடத்தை மட்டும் அங்க உள்ள புல்ரோசோர்ல இணைச்சிடுவாங்க இப்ப கிரீஸ் விளக்கண எலெக்ஷன்லாம் கரெக்டாக தடிவாச்சு இப்போ தேரை திருப்ப வேண்டியது ஆயிரக்கணக்கான மக்களும் சக்தி வாய்ந்த புல்ரோசரும் ஒரு சேர தேரை இழுப்பாங்க அரூரா தேகேசானுங்கிற சத்தம் எழுப்ப தேர் அழகாக வளைஞ்சு வரும் பாருங்க காண கண்கள் கோடி வேணுங்க அவ்வளோ அழகா இருக்கும் தேர் கரெக்டாக வளைஞ்ச உடனே சரியாக முட்டுக்கட்டையை போட்டுடணும் இல்லைனா தேர் நகர்ந்துடும் தேர் வளைஞ்சு நின்னுனே போடுவாங்க பாருங்க ஒரு ஆட்டம் ஆக அவ்வளோ அழகா இருக்குங்க தேர் சக்கரம் கிரீஸ் தடவுனா இரும்பு பழகு மீது எப்படி வழிக்கிட்டு வருதுங்கிறத நீங்கள் பாருங்கள் தேரை திருப்பும் போது பின் சக்கரம் நகரவே கூடாது அதனால் இப்படி கஷ்டப்பட்டு முட்டுக்கட்டை போட்டு அதை நிறுத்தி по